அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒரு அம்மன் வந்து வழங்கக்கூடிய ஒரு மாதம் எல்லா அம்மன் கோயில்லையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் விளக்கு பூஜையெல்லாம் நடக்கும் ஸோ அந்த ஆடி மாதன்றது சாமி குமர ஒரு மாதமாக இருக்குது ஸோ இந்த மாதத்தில் இந்த ரிஷபராசிக்குன்னு பார்த்திங்கன்னா அவங்க ரிஷபராசியில்தான் சுக்ரன் இருக்கார் ஆனால் அவங்க ராசி அதிபதி சுக்ரன் இருக்காரு இந்த ஆடி மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு போகிறார் ரெண்டாவது வீட்டில் ஏற்கனவே குரு பகவான் இருக்கார் அந்த குருவோடு போய் இந்த சுக்கரன் சேர்ந்துடுறார் மூணாவது வீட்டில் சூரியனும் புதனும் இருக்கார் ஆனால் அந்த புதன் ஆடி ரெண்டாம் தேதி வக்ரமாகி ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் வக்ரமாவே இருக்கார் உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் செவ்வாயும் கேதுவும் இருக்கு செவ்வாய் வந்து இந்த ஆடி மாதம் பன்னெரண்டாம் தேதி கன்னி ராசிக்கு அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டுக்கு போகிறார் உங்கள் ராசியில் நாலாவது வீட்டில் கேது இருக்குல்லையா அதே மாதிரி உங்களுக்கு பத்தாவது வீட்டில் ராகு இருக்கார் உங்களுக்கு பதினோராவது வீட்டில் சனி பகவான் வக்ரமா இருக்கார் இதுதான் வந்து இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் இது வந்து உங்களுடைய லைஃப்பில் எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்க போகிறோம் பொது வந்து ராசிக்கு பொதுவான பலன் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் பொதுவான பலன் பார்த்தா சனி பகவானாலையும் சரி குரு பகவானாலையும் சரி உங்களுக்கு நன்மைகள் தான் நான் நிறைய நடக்கும் பொருளாதார ரீதியாகவும் நடக்கும் நீங்கள் எடுத்த காரியங்களை வெற்றியாக முடியும் இதெல்லாம் வந்து நடக்கும் பூர்வ புண்ணிய யோகங்கள் நீங்கள் முன்னால் வந்து உங்களுக்கு ஏற்கனவே நம்ம பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச இதனுடைய பலன் மாதிரி பூர்வ புண்ணிய லாப லாபங்கள் உங்களுக்கு நிறையா நடக்கும் அதுவும் பொருளாதார ரீதியாகவும் இருக்கும் பிஸ்னஸ் ரீதியாகவும் இருக்கும் இதெல்லாம் இருக்கும் ஜூன் மாதம் உங்களுக்கு அந்த அளவு நல்லா இல்லை ஆனால் ஆடியில் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கள் தொழில் வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது வியாபார வளர்ச்சி வந்து ஸ்லோவாக இருக்கலாம் ஆனால் ஸ்டெடியாக முன்னேறிகிட்டே வரும் அதனால் வந்து வேலைக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் வேலை வந்து எதாவது நெய் நெய்னு வேலை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அதனால் வந்து நீங்கள் அது மேலே வந்து நீங்கள் நான் நம்பிக்கை வச்சு வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் போய்ட்டே இருக்கணும் அது மாதிரி இந்த இந்த மாதம் வந்து உங்களுக்கு நிலையான வருமானம் இருக்கும் ஒரு சில செலவினங்கள் வந்து அதிகரிக்கலாம் குடும்ப சம்மந்தமான செலவினங்கள் அதிகரிக்கலாம் புதுசாக கடன் வாங்கிறத நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடணும் கடன் வாங்காமல் இருக்கிறதா நல்லது ஏன்னா இப்போ வருமானம் வரும்பொழுது கடனும் வாங்கினோம்னா அந்த வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போயிடும் போதே கடன் வாங்கிறது கொஞ்சம் தவிர்த்துருங்க அது மாதிரி குடும்பத்தை பொறுத்துல திருமண பேச்சுவார்த்தைகள் வந்து நல்லபடியாக நடக்கும் அது மாதிரி வந்து அம்மாவை வந்து அம்மா அம்மா கொஞ்சம் அம்மாவோட உடலில் கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிலவும் பெரிய இப்போ வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய நலத்தை நீங்கள் பாத்துக்கிறது நல்லது அவங்களுக்கு உடம்புல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிக அதிகமாக இருக்குது அதுவும் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது குழந்தைங்க வந்து எல்லா துறையிலேயும் முன்னேற்றமான ஒரு காலமாக இருக்குது உங்களுடைய குழந்தைங்களுக்கு இது வந்து முன்னேற்றமான இந்த ஆடி மாதம் கொஞ்சம் முன்னேற்றமான காலமாக இருக்குது பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு சுற்றுலா அது மாதிரிலாம் நீங்கள் போகிறதுக்கு பயணம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது வேலை இப்போ வேலை சம்மந்தமாக நீங்கள் வெளியில் போகிறதுக்கு பயணங்கள் போகிறதுக்கு வெளியில் வெளியூர் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அந்த பயணம் வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும் அந்த போய்ட்டு வர பயணம் உங்களுக்கு நன்மையாகவும் வெற்றிகரமாகவும் அமையும் அதனால வந்து பூர்வீக கிராமத்திற்குள்ள உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்கள் பூர்வீகத்துக்கு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது குலதெய்வ வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் நடத்துறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது பொதுவாக உங்கள் உடல் நலத்தை பார்த்தீங்கன்னா கேஸ் ட்ரபுள் இருக்கலாம் வாயு தொந்தரவு இருக்கலாம் அதனால வந்து வாந்தி தலை சுத்தல் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அதனால் இப்போ இப்போ வந்து நமக்கு பசி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன் வயிறு ஒப்புதமாயிடும் அதனால் பசிச்சு சாப்பிடுங்க அது வந்து இந்த மாதத்தை பொறுத்தளவு ரொம்ப முக்கியமாக யாவும் வச்சுங்க காற்று அடிக்கிற மாதம் அதனால் பொதுவாக பசிச்சு சாப்பிட்றது நல்லது புது வந்து விநாயகர் வழிபாடு பைரவர் வழிபாடு நல்லது தரும்னாலும் இந்த ஆடி மாசம்ன்றதுனால ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துர்கையோ இல்ல காளியம் மண்ணையோ இல்ல மாரியம் நீங்க வழிபடுறது நல்லது அது மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானையும் நீங்க வழிபடுறது நல்லது ஏன்னா சனிபான் வக்ரமா இருக்காரு உங்களுக்கு லாபஸ்தானத்துல அதனால கைக்கு கிடைக்கிற மாதிரி வந்து கடைசியில நழி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால சனி பகவான நீங்க வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது பொதுவா இந்த மாசத்துல ஜூலை மாதம் இருபதாம் தேதி ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஆகஸ்ட் நாலாம் தேதி இந்த நாட்கள்லாம் நீங்கள் வந்து வீட்டில் ஏதாச்சும் பூஜைகள் பண்றது நல்லது ஓம் ரீம் க்ளீம் சாமுண்டா எய்னமாக அப்படின்னு சொல்லி நீங்கள் அம்மனை வந்து இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாதத்தில் கொஞ்சம் நல்ல சாமர்த்தியம் ஏன்னா வரவெல்லாம் நல்லா இருக்கும் நல்ல பொசிஷன்ல எல்லா கிரகமும் இருக்குது அதனால் கொஞ்சம் சாமர்த்தியமாக செயல்பட்டிங்கன்னா இந்த மாதம் நிறையா வந்து உங்களுக்கு நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அதனால் இந்த மாதத்தில் அவங்க எல்லாருக்கும் நல்ல பலனே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபேமிலி சேனல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி <laughs>